அனைவருக்கும் வணக்கம். என் பெயர் மீரா. நான் 6ஆம் வகுப்பு படிக்கிறேன். இப்போ உங்களிடம் கருப்பு காந்தி காமராசர் பேச்சு போட்டி ஒன்றை கூற வந்துள்ளேன். இருந்தாலும் மறைந்தாலும் பேர் சொல்ல வேண்டும், போல யாரென்று ஊர் சொல்ல வேண்டும் என்ற வரிகளுக்கு பொருத்தமான பெருந்தலைவர் காமராசர்.
கடை வரைக்கும் போயிட்டு வரேங்க.
1903 ஜூலை 15 இந்தியாவின் கருப்பு வைரம் பிறந்த நாள். சிவகாமியின் செல்வ புதல்வனாய் குமாரசாமியின் குமரனாய் அவதரித்தார். பட்டி தொட்டி எங்கும் பள்ளிகள். முதலமைச்சர் காமராசர் முதலமைச்சரானதும் ஜாதி மத வேறுபாடின்றி அனைத்து குழந்தைகளுக்கும் தொடக்க கல்வி இலவசமாகப்பட்டது. 6000 கிராமங்களில் பள்ளிகளே இல்லை என்பதை அறிந்து பள்ளிகள் இல்லாத ஊர்களில் எல்லாம் ஓர் ஆசிரியர் பள்ளிகளை திறந்தார். ஏழை குழந்தைகள் கல்வி பெற கையேந்தி பிச்சை எடுக்கவும் தயார் என்றார். தான் படிக்காவிட்டாலே இந்த தேசம் படிக்க வேண்டும் என்று நினைத்தவர் கர்ம வீரர். எந்த சொத்தும் இல்லாதவர்களுக்கு கல்வி ஒரு சொத்து. கல்வி என்ற சொத்தை பெற்றுவிட்டாலே வறுமை தானாகவே பொழிந்துவிடும் என்பது காமராசரின் எண்ணம். விலை போட்டு வாங்கவா முடியும்? காலை கல்வி வேலை தோறும் கற்று வருவதால் படியும் மலைவாழை அல்லவோ கல்வி என்பதனை பாரதிதாசனின் வரிந்திருந்த அந்த படிக்காத மேதை அவரை வாயார உன்னை வாருங்கள் என்று மாணவர்களை பள்ளிக்க அழைத்தார். எவர் ஒருவரின் இதயம் ஏழையாக கண்ணீர் சிந்துகிறதோ அவரே உயர்ந்த மனிதராவார். காப்பிய தலைவரின் பிறந்த நாளை காலம் முழுவதும் நினைத்து போற்றுவோம். அவரின் வழி நடப்போம். நன்றி, வணக்கம்.